ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நமஸ்தே. ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். நான் கனடாவை சேர்ந்த சத்யஸ்ரீ. 81000 தீக்ஷா செயல்பாட்டில் நான் தொடர்ந்து பங்கேற்பதால் ஸ்ரீ பரம்ஜோதி எனக்கு மிகவும் அழகான மற்றும் ஆழமான முக்தி நிலைகளை அருளியுள்ளார். நான் துன்பத்தை அனுபவிப்பது மிகவும் குறைந்து விட்டது. துன்பமான சூழ்நிலைகள் வந்தாலும் மிக குறைந்த காலமே அது தங்குகிறது. முன் சுமந்து செல்வதோ, நிகழ்ந்து முடிந்த வேதனையான சம்பவங்களின் தாக்கமோ குற்றபாவமோ அறவே இல்லை. முன்பு ஒரு சிறிய விஷயத்தில் முடிவெடுப்பதற்கு கூட முரண்பாடுகள் இருந்தது. ஆனால் தற்போது முரண்பாடுகள் வெகுவாக குறைந்துவிட்டது. மற்றவர்களை எடை போடுதல் அல்லது மன காயமான சூழ்நிலைகள் நிகழும்போது தெய்வீக விழிப்புணர்வு என்னுள் மேலோங்கி சூரியனை பார்த்த பனித்துளி கரைவது போல அவை என்னுள் கரைந்து விடுகின்றது. மனதின் செயல்பாடுகளை என்னால் தெளிவாக காண முடிவதால் இந்த உணர்ச்சிகள் குறுகிய காலமே இருக்கின்றது. என்னை தொந்தரவு செய்வதில்லை. பயம் இல்லை. எப்போதாவது வரும்போது அது முழுமையாக அனுபவிக்க முடிகிறது. எடை போடுதல் மற்றும் சிந்தனை, மனம் தன்னை அடையாளப்படுத்துதல் ஆகியவை வெகுவாக குறைந்துள்ளன. செயல்முறையின் போதும் அதற்கு பின்னரும் நீண்ட காலத்திற்கு நான் மௌனம், அமைதி மற்றும் காரணமற்ற மகிழ்ச்சியில் மூழ்கி இருக்கிறேன். வாழ்க்கையில் இதுவரை நான் அனுபவித்திராத உயர் சைத்தன்ய நிலைகளை நான் அனுபவித்து வருகிறேன். மேலும் ஒவ்வொரு செயல்முறையின் போதும் ஸ்ரீ பரம்ஜோதியால் அருளப்பட்ட அமைதியின் காரணமாக இத்தகைய அனுபவங்கள் ஏற்படுகின்றன என்பதை உணர்கிறேன். உள்ளே நடப்பதையெல்லாம் சாட்சியாக காண்பதும் எல்லாமே ஒரு செயல்முறை என்பதையும் பார்க்க முடிகின்றது. இவை அனைத்தும் 81000 தீட்சை செயல்முறையால் பெற்ற தெய்வீக வரங்கள். நான் எனது அன்றாட வேலைகளை செய்து கொண்டிருக்கும் போது அடிக்கடி என் இதயத்தை நிரப்பும் தெய்வீக பிரசன்னத்திற்கு நான் மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். நடைப்பயிற்சி மற்றும் பிற எளிய அசைவுகள் கூட எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகின்றன. யதார்த்தத்தை அனுபவிப்பது மிகவும் அழகானது. ஆளுமைகள் மட்டுமே எழுந்து மறைகின்றது. மேலும் நான் என்ற ஒரு நபர் அங்கு இல்லை என்பதை நமது செயல்முறைகளில் பங்கு கொள்ளும் போது உள்ளே காலியாக உணர்கிறேன்.
முழு மனித குலமும் துன்பத்தில் உள்ளது மற்றும் நமக்கு நேர்ந்ததை போன்ற தெய்வீக கரங்களால் உடனடி எழுச்சி மனித குலத்திற்கு தேவை என்ற நுண்ணறிவு என்னை தாக்கும்போது இரக்கம் எழுகிறது. அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையும் சரணாகதியும் இயல்பாக உள்ளது. எங்கள் வாழ்வில் இத்தகைய பிரம்மாண்ட மாற்றத்தை ஏற்படுத்திய எங்கள் பிரியமான ஸ்ரீ பரம்ஜோதிக்கு அனந்த கோடி நன்றிகள்.